வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியில் கிணற்றுக்குள் விழுந்த 2 கரடிகள் 3 மணி நேரத்திற்கு பிறகு உயிருடன் மீட்பு. நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி சுற்றுப்புற பகுதிகளில் கரடிகளின் நடமாட்டம் அதிகமாக காணப்படுகிறது. குறிப்பாக பகல் நேரங்கள் மட்டுமல்லாமல் இரவு நேரங்களிலும் கரடிகள் உணவு தேடி ஊருக்குள் உலா வருகின்றன. இந்த நிலையில் கோத்தகிரி ஜக்கனாரை ஊராட்சிக்கு உட்பட்ட தும்பூர் பகுதியில் குடிநீர் கிணற்றுக்குள் 2 கரடிகள் தவறி விழுந்தது. கிணற்றுக்குள் விழுந்த கரடிகள் நீண்ட நேரம் சப்தமிட்டன. இதனையடுத்து இப்பகுதி மக்கள் கிணற்றுக்குள் சப்தத்தை கேட்டு எட்டி பார்த்தபோது 2 கரடிகள் கிணற்றுக்குள் உயிருக்குள் போராடி கொண்டிருந்ததை கண்டு அதிர்ச்சியடைந்தனர். உடனடியாக வனத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த வனச்சரகர் செல்வராஜ், வனவர் குமார் தலைமையிலான 10 பேர் கொண்ட வனத்துறையினர் கிணற்றுக்குள் பெரிய ஏணியை வைத்தனர். 3 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு 2 கரடிகளும் மெதுவாக ஏணி வழியாக ஏறி வெளியே வந்து பின்பு வனப்பகுதிக்குள் ஓடின. கிணற்றுக்குள் விழுந்த 2 கரடிகளை வனத்துறையினர் ஏணி மூலம் பத்திரமாக உயிருடன் மீட்கப்பட்ட செயல் பாராட்டை பெற்றுள்ளது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.